மக்களை கேவலப்படுத்திய டிடிவி கட்சியினர் மரியாதையோடு நடத்திய சீமான் தம்பிகள்ங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். இரண்டு பக்க காணொலிகள் இதற்காக நம்ம வச்சுட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் இந்த வைகுண்டம் தொகுதியில் வந்து டிடிவி தினகரன் அவர்களுடைய கட்சியினர் என்ற பெயரில் வந்து அங்கே மக்களுக்கு நாங்கள் நல்லது செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கான நிவாரணப் பொருட்களை வழங்கக்கூடிய அந்த காட்சியும், அதே இடத்தில் அதே மக்களுக்கு வீடு வீடாக சென்று நாம் தமிழர் பிள்ளைகள் கொடுத்த அந்த காட்சியும் தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இதில் உண்மையிலே மக்கள் மீதான அன்பும் அதே நேரத்தில் மக்களுக்காக நாம் இதை செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு முனைப்போட யார் தெளிவாக இருக்காங்கங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலியுடைய விளக்கமே. தொடர்ச்சியாக பாருங்கள்.
இப்படி டிடிவி கட்சியினர் ஃபுல்லாக வீசி மக்களை அலங்கோலப்படுத்தி வச்சுருக்காங்க. இவங்களை எல்லாரையும் கண்டிக்கத்தக்க நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். தூக்கி வீசி இப்படி பண்ணுதாங்க.
மக்களுக்கு கொடுக்குற முறைகளை பாருங்க.
மக்களுக்கு கொடுக்க முறைகள் இதான்.
இதான்.
இது நம்ம தெய்வீக திருமணார் தேவர் சிலை முன்பு இப்படி நடக்கு.
இருந்து கொடுக்காங்க. நம்ம அண்ணன் பொறுப்பாளி, நாங்க உள்ளூர் இதுல இருக்கேன். நம்ம அண்ணன் வந்து இருந்து வந்திருக்கோம். ஆமா, எங்களால முடிஞ்ச உதவி. ஆமா, எல்லாம் ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில இருந்து வந்திருக்காங்க. ஆ, சரி, ஆ, சரி. தம்பி, நாம் தமிழர் கட்சி என்ன கட்சியில இருந்து வந்திருக்கோம். தமிழர் கட்சி. ஆ, சரி. ஆ. ஆமா, நம்ம கட்சி தான். நீங்க அந்த வீட்டுக்கு
இந்த பக்கம்.
நாம் தமிழர் கட்சியில இருந்து வந்திருக்காங்க. நம்ம கட்சியில இருந்து வந்திருக்கோம். கொடுத்து வச்சிருக்கோம். நம்மளுக்கு உறவுக்காரங்க ஒண்ணு கூட அதோட தாண்டி உங்களுக்கு தெரியும்.
பாட்டி வயசு வரைக்கும் இல்லை.
ஆமா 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 ஆமா. சரியா? நாம் தமிழர் கட்சி இடம் வந்து பள்ளமான ஏரியா. ஆமா ஆமா ஆமா. தமிழர் கட்சியில இருந்து வந்திருக்காங்க. ஆமா, ஆ, சரி. இந்தாங்க. அவங்க வீட்டுல தங்கி அந்த மாடி வீடு இருந்துச்சு பாத்தீங்களா? ஆ ஆ, இந்த வாரம் வாரம் வாரம். ஆமா, பொண்ணு இருக்கு, இந்த பொண்ணு பொண்ணு எல்லாரும் நாம் தமிழர் கட்சியில இருந்து இருக்காங்களா? சரியா?
தள்ளி.
வேலை செய்யணும்ல. வீட்டுக்கு.